எப்பொருள் யார் யாருக்கு ஏற்பனும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. இப்போ இந்த உடல் இயக்கத்தை பத்தி நம்ம புரிஞ்சுக்கிட்டே வர்றோம். உடல் இயக்கம் வந்து அந்த நுண்பொருள் நுட்பமான இதில் தான் இயங்குது. ஆக உடம்பு திடப்பொருளால் இயங்கவில்லை என்று உறுதி செய்யப்பட வேண்டும். உடம்பு திடப்பொருளால் இயங்குறதில்லை. அது குறிப்பா மருத்துவர்கள் சொல்லக்கூடிய அந்த திடப்பொருள் என்பது உயிருக்கு பொருந்தாது. எல்லாமே அணுவாக சிதைக்கப்படுகிறது. நீங்க உள்ள எந்த பொருள் போட்டாலும் அது முதல்ல கரைச்சி அணுவா மாத்திரும். கரைச்சி முதல்ல என்ன பண்ணும், அப்படியே திடப்பொருள் அப்படியே எங்கேயும் போகாது. சிறுநீரா மாறு, திடக்க எல்லாமே கரைச்சிருது. கரைச்சி வேதி பொருளை மாத்தி அதுக்கு தகுந்த மாதிரி மாத்துது. என்னது பண்ணுது?
அதுக்கு தகுந்த மாதிரி மாத்தி வெளியேத்துதுங்க. முடிஞ்ச அளவுக்கு வெளியேத்து பாக்குது.
ஆமா, இப்ப ஜிலேபி சாப்பிட்டா ஜிலேபியே வெளியே வருது, வேற மாதிரி தானே வருது. அதெல்லாம் இதுதான் புரிஞ்சுக்கணும். இட்லி சாப்பிட்டு இட்லியே வெளியே வருமா? வராது. ஒரு குழாயில ஒரு பொருள் போட்டீங்கன்னா தண்ணி ஊத்துனா தண்ணி வெளியே வருது. ஆனா நாம ஒரு பொருளை போட்டோம் அதுவா வர்றது இல்ல, வெவ்வேறு வேதியியல் மாற்றத்தை உட்படுதே இல்லையா? அப்ப உடச்சி செதைச்சு நாசம் பண்ணித்தான் அனுப்புது.
ஆமாங்க.
உடைச்சி செதைச்சு நாசம் பண்ணி அவ்வளவு அருவருப்பு உண்டாக்கி தான் வெளியே அனுப்புது. அப்படின்னா அது உடம்பு அது வந்து இந்த நாசம் பண்ணி வெளியேற்றுது. உடம்பே நாசம் பண்ணுது, அந்த பொருளையும் நாசம் பண்ணுது. ரெண்டு நாசம் பண்ணுது. அன்னதானம் என்பது ரெண்டு நாசம் பண்ணுது. உடலையும் நாசம் பண்ணுது, அந்த உணவையும் நாசம் பண்ணுது. அவ்வளவுதான். அந்த நாசம் பண்றதை நீங்க புரிஞ்சுக்கிறது இல்லை. நாசம் பண்றதை நாசமா போகன்னு சொல்ற மாதிரி அதே மாதிரிதான் உணவு நாசமாக போகிறது. எப்படி நாசமா போகுது? ஒண்ணு மலமாக வெளியேறுது, அந்த நாசமா போகுது. இரண்டாவது சிறுநீராக போகுது, நாசமா போகுது. காலையில அப்படியே இரவு தூங்குறோம், தூங்கும் பொழுது அந்த விஷமாக வந்து படிச்சிருக்குது, அந்த நாசமா போகுது. அதை அந்த நாசத்தை, அந்த நாற்றத்தை, நாசம்தான் நாற்றம், வேற ஒண்ணும் இல்லை. அந்த நாற்றத்தை எடுக்கிறோம். சரி, அது தொண்டை வரைக்கும் சுத்தப்படுத்துறோம். அதுக்கப்புறம் தொண்டைக்கு கீழே இருக்கிறத நாம நீர் மருத்துவம் என்ன சொல்லுது, அதை எடுக்கிறதுக்காக மருந்து இல்லாத, சுத்தம் மோசம் பண்ணாத, நாசம் பண்ணாத, கேடு விளைவிக்காத, உண்ணத்தகுந்த கீரைகள், மூலிகைகள், மூலிகை கீரைகளை சாப்பிட்டு நாம் அதை சுத்தப்படுத்துறோம். நாலாவது ஏற்கனவே திணிருக்க பாருங்க, மருந்து மாத்திரை, குறிப்பாக மாவு சத்து, அது கொழுப்பாக மாறி வெள்ளை வெள்ளையா படியும். அது கொழுப்ப அதை கரைச்சி எடுக்கணும். அல்ல நாசம் தான். கூட்டி கழிச்சு பார்த்தான் அணுவில், அண்டத்தில், விண்வெளியில், கருந்துளையில், மின்சார சக்தியில், ஒளி ஆற்றலில், நைட்ரஜன் கண்ணுக்கு தெரியாத நைட்ரஜனில், கண்ணுக்கு தெரியாத ஆக்சிஜனில், கண்ணுக்கு தெரியாத அது என்னது ஆர்கான் என்று சொல்லக்கூடிய அந்த சக்தியில், இப்படி இப்படி கண்ணுக்கு தெரியாத நைட்ரஜன் தான் நமக்கு உடம்புக்கு போகுது. இப்ப எல்லாமே கண்ணுக்கு தெரியாதான் போயிட்டு இருக்குது. சரி, இப்ப என்ன படிச்ச? வாழ வேண்டிய இதுல படிச்சேன். ஆ.
122ஆம் பக்கம் வாட்டர் டிசோசியேஷன். அதாவது நான் தண்ணியை அது என்ன ஆராய்ச்சி பண்ணும் பொழுது எங்கிட்ட சொன்னார், இந்த மாதிரி தண்ணீரை கொதிக்க வச்சீங்கன்னா சூடாகும், சூடாகும் பொழுது உள்ள வந்து வோல்ட்டு வந்து குறைச்சி கொடுக்கலாம், வோல்ட்டு குறைச்சிட்டே போனோம்னா நமக்கு வந்து ஆற்றல் அதிகமாகும்னு சொன்னார். அதே மாதிரி செஞ்சு பார்த்தேன், செஞ்சு பார்த்தேன், அது வெற்றி அடைஞ்சேன். அது தனியாக அது வீடியோலாம் பண்ணியிருக்கேன் நான். அந்த மாதிரி 400 வீடியோ 300 வீடியோக்கு மேலே இருக்குது. அப்போ output is more than input, அவுட்புட்டில் மூன்றில் ஒரு பங்கு அது கொடுக்கலாம். இதில் அவர் கண்டுபிடிச்சது H2O, அவர் கண்டுபிடிச்சது தான். H2Oங்கிறது ஏற்கனவே இருக்கு. இவர் ஒரு மாதிரி, இவர் கல்லூரியில் பேராசிரியர் இருந்தார். வெங்கடேசன் கல்லூரியில கொஞ்ச நாள் வந்து பேராசிரியர் இருந்தார். எங்க? நாகப்பட்டினத்துல ஒரு வாலிவளம்ங்கிற இடத்துல மிகப்பெரிய அரசாங்கம் நடத்தக்கூடிய பாலிடெக்னிக் கல்லூரியில பேராசிரியர் இருந்திருக்கார், ஆசிரியராக இருந்திருக்கார். சரி, அப்ப இருக்கிறப்ப இதெல்லாம் கண்டுபிடிச்சார். அதுல பாருங்கன்னா இஸ்ரோ போன்ற நிறுவனங்கள் இதை அவுட்டர் ஸ்பேஸில் செய்ய வேண்டும்ங்கிறாரு. சரி, தினத்தந்தி 2013இல் 27 கரும்பள்ளம் கருந்துளி என்ற தலைப்பில் உள்ள 7வது குறிப்பில் நமது பால்வெளி மண்டலம் ஒரு சூப்பர் மேசிவ் பிளாக் ஹோல் என் மையத்தை நோக்கி இழுக்கப்படும் வாய்ப்பு இருப்பதாக விஞ்ஞானிகள் பீதியை கிளப்புகிறார்கள். அதாவது நாம் மனித சமுதாயம் ஏழைகளுடைய மக்களும் சேர்ந்து முயன்று CCW என்ஜின்களை செய்து விண்வெளியில் வாழ்தல். அதாவது ஒவ்வொருவரும் மின்சாரம் தயாரிக்கணுங்கிறார். எப்படி சொல்றாரு? ஒவ்வொருவரும் மின்சார அப்படின்னா மலிவா இருக்கிற மாதிரி மக்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும்.
ஒவ்வொருத்தங்களும்
இப்ப சூப்பர் கம்ப்யூட்டர் கண்டுபிடிச்சிட்டாங்கிறான், என்ன கண்டுபிடிச்சாலும் மலிவா கொடுக்க முடியாது, அதெல்லாம் வேலைக்கே ஆகாது. சூப்பர் கம்ப்யூட்டர் வேலைக்கே ஆகாது. இன்னும் மருந்து மாத்திரை கண்டுபிடிக்கிறது இல்லையா, அது ஈடுபடுறாங்க. இன்னும் இந்த கூகுள்காரன் பண்ற தப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, அது இதே பண்ணிட்டு இருக்கு. இந்த சித்தர்கள் கொள்கையும் பரிணாமறிய கொள்கையும் தெரியாதனால பல கோடி ரூபாய் செலவு பண்ணி அந்த கம்ப்யூட்டர் தயாரிக்கிறான். அது வந்து யாரு ஒரு 10 பேர் உலகத்தில் 4-5 பேர் தயாரிக்க முடியும். அது தயாரிச்சாலும் சாதாரண மக்களுக்கு வர்றது யாரும் பண்ண முடியாது. மின்சாரத்தை தயாரிக்கிறது சொல்லித்தர வேண்டும். என்னது
அவங்க அவங்களுக்கு தேவையானது அவங்க அவங்களே தயாரிச்சுக்கிற மாரி ரொம்ப எளிமையா கொண்டு வரணுங்க மலிவா.
அது? அந்த எளிமையை தான் நான் கொண்டு வரேன். அந்த எளிமையை தான் இப்ப நான் கொண்டு வரேன். முதல்ல இப்பதான் நான் புரிஞ்சுக்கிட்டேன் தண்ணீரை. வெங்கடேஸ்வரர் எப்பவோ சொன்னது. ஆனா அது உள்ள இவ்வளவு இருக்குன்னு அவருக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது, எந்த விஞ்ஞானிக்கும் தெரியாது. தண்ணிக்குள்ள இத்தனை கோடி மூலக்கூறு இருக்குன்னு யாருக்குமே தெரியாது. அது கணக்கு போட்டு எவனா சொன்னானுங்க. இந்த அவர் ஒரு விஞ்ஞானி, இந்த மாதிரி கணக்கு போட்டு கார்பன் ஒண்ணு இருக்கு, அதுல இத்தனை எலக்ட்ரான் எவ்வளவு இருக்கு, புரோட்டான் எவ்வளவு இருக்கு, அதை கணக்கு போட்டு 12 இருக்குது. இது மாதிரி ஏதோ ஒன்றை வைத்துக்கொண்டு ஒரு அடிப்படை வைத்துக்கொண்டு கணக்கு போடும் பொழுது ஒரு தோராயமாக ஒரு மூலக்கூறுனா எவ்வளவு இருக்கும். ஒரு மூலக்கூறுனா அது எந்த மூலக்கூறாண்ட இருக்கலாம். பொதுவாக ஒரு மூலக்கூறுல இத்தனை எண்ணிக்கை இருக்கலாம் அப்படின்னு ஒரு கணக்கு போடுறாங்க. அத்தனை எண்ணிக்கை இருக்கு, அப்படி எண்ணிக்கை இருக்குன்னு சொல்லிட்டானுங்க. கடைசியில எங்கிட்ட எப்படி சிக்கிடுதுன்னா, அவங்க ஒரு மூலக்கூறு ஏதோ வச்சுக்கலாம்னு வச்சுக்க, ஏதோ ஒண்ணு மூலக்கூறு, அந்த மூலக்கூறு எவ்வளவு இருக்கலாம், அணுவில் எவ்வளவு மூலக்கூறு இருக்கலாம். அணுங்கிறது அதுவே பல கோடிக்கணக்கான மூலக்கூறு சேர்ந்ததா ஒரு அணு. என்னது?
சரி.
கோடிக்கணக்கான மூலக்கூறு சேர்ந்தது ஒரு அணு துகள்.
அந்த அணுவே நம்ம பார்க்க முடியாது, அப்படியே இருந்துட்டு போறோம், திருப்பி திருப்பி உள்ள போக தேவையில்லை. அப்ப பல கோடிக்கணக்கான மூலக்கூறு சேர்ந்து ஒரு அணு அப்படியே இருக்கட்டுமே. அப்ப அது எவ்வளவு இருக்குன்னு ஒரு கணக்கு பண்றாங்க. அது ஏதோ ஒரு மூலக்கூறை வைத்து, கார்பன்கிற ஒரு மூலக்கூறு வைத்து கணக்கு போடுறாங்க. சரி அப்படியே இருக்கட்டும், அப்படி கணக்கு போட்டு விட்டாங்க. இதுதான்ப்பா அதோட இவ்வளவு இருக்கலாம் அப்படின்னு போயிட்டு நான் என்ன பண்ணேன்னா, அப்படின்னா நான் ஆராய்ச்சி பண்ணிட்டே இருக்கும் பொழுது நேற்று கூட இப்ப ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்க மாதிரி சின்னது ஒரு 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 சொட்டு தண்ணி வச்சு ஸ்வீடன்காரர் பண்ணியிருக்காரு, பாத்தீங்களா? அனுப்பிச்சிருக்கேன் பாருங்க, அனுப்பிச்சிருக்கேன் பாருங்க. அது இரவு பண்ணியிருக்காரு. ஒரே ஒரு சின்ன ரொம்ப கடுகளவு தண்ணி வச்சுக்கிட்டு அது 2 முனை வைக்கிறாரு, 0.6 வோல்ட் வெளியே வருது. கடுகளவு தண்ணி. அப்ப கடுகளவு தண்ணி வச்சா என்ன? அப்படி நமக்கு எதுக்கு கடுகளவு தண்ணி ஒரு அமல் தண்ணி வைக்கிறோம்னா, நாம வந்து அணுவளவு தண்ணி வைக்க முடியாது. அணுவளவு தண்ணி
வைக்க முடியாதுல்லங்க.
வைக்க முடியாது. வைக்கிறதுக்கு இடம் வேணும் இல்ல, 2 கம்பி வைக்கணும் இல்ல, 2 முனை வைக்கணும் இல்ல, 2. அப்போ நான் கணக்கு போட்டேன். அப்போதான் இந்த விஞ்ஞானிகள் சொல்றதை நான் கணக்கு போட்டேன். ஏன்னா இந்த விஞ்ஞானி அது மேற்கு நாட்டு விஞ்ஞானி, அதை எப்படி கண்டுபிடிச்சிட்டானுங்க? அப்படி கணக்கு போட்டு பார்த்தா ஒரு மூலக்கூறு இருந்து 0.7 வோல்ட் வருது அப்படின்னா எத்தனை 10 மூலக்கூறுனா 7 வோல்ட்டு ஒருன்னா அது மாதிரி பல கோடி மூலக்கூறு இருக்குது. பல கோடி மூலக்கூறு பல கோடி வோல்ட் ஆகுது. அடங்க அப்பா அப்படின்னு தான் முடிவு பண்ணேன். அப்ப சரியா போச்சு. அதனாலதான் இதை வந்து மலிவாக எப்படி கொண்டு வர்றது, இது எப்படி உடைக்கிறது, இது எப்படி அதை பிரிச்சு வெளியே எடுக்கிறது, அதைய இப்ப அது வேணுமில்ல. இப்ப என்ன பண்ணிட்டானுங்க இவனுங்க, குறைந்த மின்சாரத்தை கொடுத்து ஒரு அணுவை உடைக்கிறது. ஒரு குறைந்த மின்சாரத்தை அது வந்து பார்த்தா நியூட்ரான்கிற ஒரு ஒரு கதிர்வீச்சை கொடுத்து புரோட்டானை உடைக்கிறது. உடைக்கிறப்ப பயங்கரமான சக்தி வருது. இது ஜப்பானவே அழிச்சானுங்க. என்ன ஜப்பான், ஜப்பான் மேல முதல் முதல்ல போட்டானுங்க, டெமீர்னு போட்டானுங்க. அது பயன்படுத்துனது எவ்வளவு தெரியுமா? அது பயன்படுத்தும் ஒரே ஒரு கிராம் தான் பயன்படுத்துறாங்க. எத்தனை?
ஒரு கிராமுங்க.
ஒரு கிராம தான் ஜப்பானவே அழிச்சுது. நினைச்சு பாருங்க, ஒரே ஒரு கிராம். அதுக்கு அந்த பாதுகாப்பு பண்றதுக்கு ஓடு மட்டும்தான் அவ்வளவு பெருசே தவிர உள்ளே இருக்கிற எரிகிற பொருள், வெடிக்கிற பொருள் ஒரு கிராம் தான்.
சரிங்க.
ஒரு கிராம் மொத்த 3 லட்சம் பேர்த்த 4 லட்சம் பேர்த்தே நாசம் பண்ணிடுது. அந்த வெப்பம் அப்படியே போகுது. நாம என்ன பண்றோம், அதே எலக்ட்ரிசிட்டியா மாத்துறோம். என்னது?
ஆக்க சக்தியா மாத்துற, அது அழிவு சக்தியா மாத்திட்டாங்க.
இதுதான் ஐன்ஸ்டீன் கண்டுபிடிச்சது. நான் ஐன்ஸ்டீன் வந்து இந்த வெளியே இருக்கிறத பத்தி பார்த்தாரு. நான் என்ன பண்றேன்னா உள்ளே இருக்கிறத பார்த்தேன். அப்படி குருட்டடியே எனக்கு மாட்டிடுச்சு. இப்போ குருட்டடியே மாட்டுன்னு காட்டிட்டான். நான் என்ன பண்றேன், அந்த விளக்கு எரிச்சுக்கிட்டே இருக்கிறேன். அதாவது ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். அது லைட்டா எரிஞ்சுக்கிட்டே இருக்கு. எப்ப பார்த்தாலும் 3 வோல்ட் காமிச்சிட்டே இருக்குது. எப்ப பார்த்தாலும் 3 வோல்ட், 3 வோல்ட் குறையவே மாட்டேன். 2.75 3, 2.75 3. ஏப்பா குறையல? குறைய மாட்டேங்குது.
சரிங்க.
ஏன் குறையலன்னா என்ன? அது தீராத எரிபொருள். ஏன் குறையல?
தீராத எரிபொருளுங்க.
இதை ஏன்ப்பா ஆராய்ச்சி பண்ண தெரியல. நீ மாட்டிக்கிட்ட குருட்டு முண்டான் நீ. அது அப்படித்தான் இருக்கும். எல்லா விஞ்ஞானிக்கும் எல்லாம் தெரியும்னு அவசியம் இல்லை.
எல்லாருக்கும் எல்லாம் தெரியும் என்கிற அவசியம் இல்லை. என்னது?
அவசியம் இல்லைங்க.
ஏன்னா இயற்கை சில பேத்துக்கு தான் அது கொடுத்துட்டு போகுது, சில பேத்துக்கு தான்.
ஆமாங்க.
அப்புறம் என்ன பண்றது? வள்ளலாருக்கு வள்ளலார் ஒரு தொழில்நுட்பத்தை பயன்படுத்துறாருன்னா அவருக்கு அவருக்கு கொடுத்துட்டு போயிருச்சு. சித்தர்கள் வேறு கொள்கை, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வழியில பண்றாங்க. எதுல மலிவா இருக்குன்னு முதல்ல கண்டுபிடி. முதல்ல இது என்னன்னா, பஜனை பாடுறதை விட எதுல மலிவா இருக்கு. இப்ப பஜனை பாடுறது என்பது வேற. இப்ப வந்து நீருணவு முறை தான் சரியான வழியில் போயிட்டு இருக்குது இப்போத்துக்கு. மற்றதெல்லாம் பஜனை தான். திருமூலர் பஜனை, திருவள்ளுவர் பஜனை, அப்புறம் எவனா கர்நாடகத்துல இருக்கிற சாமியார் அந்த என்னென்னமோ சொல்றாங்க. எல்லாத்தையும் பஜனை தான். சத்ய சாய்பாபா பஜனை, சீரடி சாய்பாபா பஜனை, வள்ளலார் பஜனை, திருமூலர் பஜனை.
முக்கியமானது விட்டுட்டாங்க. முக்கியமான சொன்னதையெல்லாம் விட்டுட்டாங்க. சும்மா வெறும் பஜனை மட்டும் பாடுறாங்க. உண்டி சுருங்கில் உபாயம் பலமுள்ள சொல்லியிருக்காங்க. அதைய பின்பற்றத விட்டுட்டுங்க. சும்மா சோத்து மடமா பண்ணிட்டு இருக்காங்கங்க. என்ன பண்றதுங்க?
இதுதான் இந்தியா பூரா நடந்துகிட்டு இருக்குது. இப்ப புரியுதுங்களா?
ஆமாங்க. அவங்க சொன்னதை பின்பற்றணும்.
அப்ப
என்ன சொல்லியிருக்காங்க அதை பின்பற்றிட்டு அடுத்த கட்டத்துக்கு போலாங்க.
அப்பதானே அப்ப இந்த மயக்கத்திலிருந்து வரணும் இல்லையா?
சரி.
இந்த மயக்கத்திலிருந்து வந்தா தானே இந்த உடம்பு எப்படிக்குன்னு கண்டுபிடிக்க முடியும்.
ஆமாங்க.
நாம் இன்னும் நம்மளை வந்து இன்னுமே 12 வயசு குழந்தைகள் மாதிரி நம்ம ட்ரீட் பண்ண நம்மளை பூரா மடையனை வச்சு குழந்தைகளாவே நினைச்சு இவங்களை ஆட்டிட்டு படைச்சிட்டு இருக்கானுங்க இவனுங்களை.
ஆமாங்க.
இந்தியாவில் இருக்க அத்தனை மடங்களும் நம்மளை மடையனா வச்சுக்கிட்டு மடையனா வச்சு அவங்க இருக்க பொருளை
ஆமாங்க, ஆமாங்க. 5ஆம் அறிவிலேயே வச்சிருக்காரு. 5ஆம் அறிவிலேயே வாய் ருசியிலேயே வச்சிருக்கிறது.
வாய் ருசியில வச்சு வச்சு நம்மளை முடிச்சு கட்டுறாங்க. இப்பதான் நம்ம அதெல்லாம் புரிஞ்சுக்கிறோம். சரியா? அப்ப புரிஞ்சுக்கிறாங்க.
சரிங்க.
சரி, அப்ப தினத்தந்தியில் சொல்லப்பட்டது கீழே, நாம் மனித சமுதாயம் எல்லோருடைய மக்களும் மின்சாரம் தயாரிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். விண்ணில் வாழ்தல். சரி, உணவில்லாமல் வாழும் கலை யோக முறை மனிதன் எந்த அளவுக்கு உணவை குறைக்க முடியும் என்று விளக்குகிறது. பாருங்க, இதுதான் முக்கியம். இந்த நீருணவு முறை எந்த அளவுக்கு உணவை குறைக்க முடியும், அதாவது உண்டி சுருங்கின் உபாயம் பலவுல. அப்ப உண்டி சுருங்கின்ற பொழுது விழிப்புணர்வு அதிகமாகிறது, நேரம் மிச்சமாகிறப்ப நீங்க ஆராய்ச்சியில் ஈடுபடலாம். அப்ப புதுசு புதுசா கண்டுபிடி. அப்ப நான் புதுசு புதுசா கண்டுபிடிக்கிறேன், அவ்வளவுதான். எனக்கு 20 அதான் இந்த வேலை முடிச்சுக்கலாம். உணவில்லாமல் வாழும் கலை யோக முறை மனிதன் எந்த அளவுக்கு உணவை குறைக்க முடியும் என்பதை விளக்குகிறது. நான் கண்டுபிடித்த இரண்டு இயந்திரங்களும் மனிதனை முறையே கிரகங்களிலும் விண்வெளியிலும் விண்வெளியிலும் வாழ்ந்து பெருக வழி செய்யும். நான் கண்டுபிடிச்ச இந்த ரெண்டு கருவிகளும் அதைத்தான் நம்ம ஆராய்ச்சி பண்றோம். அப்ப இதை வந்து எளிமையாக்கணும். அப்ப நீ இதை யார் வேணா, இப்ப இதை தான் நான் சொல்றேன் பாரு, அவரு வாங்கிட்டாரு பாருங்க, ஓ ஜென்மம் இருக்குதுடான்னு பாரு. இதை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும். இது வந்து அடிப்படை நிரூபிக்கிறதுக்கு, அதாவது ஒரு மூலக்கூறுல இருந்து ஒரு மூலக்கூறுல வந்து இப்ப 0.7 வோல்ட் வருது அப்படின்னா, ஒரு மூலக்கூறு வந்து அணுகுண்டு மாதிரி இருக்கு, அதை பிரிச்சு எடுத்து நாம விண்வெளியில் வீடு கட்டி விண்வெளியில் விவசாயமே செய்யலாம், மழை பொழிய வைக்கலாம். என்னது?
மழை பொழிய வைக்கலாம்.
வெறும் மூலக்கூறு தான், வேற ஒன்றும் ஆச்சரியம் இல்லை. ஒரு மூலக்கூறு அது ஹைட்ரஜன், ஹைட்ரஜனோட ஹைட்ரஜன் ஒண்ணு, அதோட கூட இன்னொரு 5 புரோட்டான் உள்ள செலுத்தினா அது தனியா மாறிடும். இவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை. எல்லாமே நாம நினைச்சோம்னா உள்ள செலுத்தலாம். ஒன்னோட ஒண்ணு சேர்த்தனா ரெண்டு, ரெண்டோட ஒண்ணு சேர்த்தனா மூணு, மூணோட ஒண்ணு சேர்த்து இப்படி கூட்டிக்கிட்டே போனோம்னா என்னென்ன பொருள் வேணுமோ அந்தந்த பொருள் தனித்தனியா உற்பத்தி ஆயிட்டே இது விஞ்ஞானம். இது புரோட்டானோட புரோட்டான் சேர்த்தது ஒண்ணு. நான் யோசிச்சு பார்த்தேன், ஓ அப்போ புரோட்டானே சேர்த்தலாம். புரோட்டானுங்கிறது மையக்கரு. ஒன்னு இருந்தா ஹைட்ரஜன், ரெண்டு இருந்தா ஹீலியம், மூணு இருந்தா ஒரு பொருள், நாலு இருந்தா ஒரு பொருள், ஆறு இருந்தா கார்பன், ஆறு புரோட்டான். நடுவில் எவ்வளவு எண்ணி பார்ப்பாங்க, இப்படி ஆறு இருக்குதா அது ஆறு இருந்தா அது கார்பன் எண்ணி பார்ப்பாங்க. ஏழு இருந்தா நைட்ரஜன், எட்டு இருந்தா ஆக்சிஜன். இதுதாங்க விஷயமே. அந்த நடுவுல எவ்வளவு, நடுவுல எத்தனை அணுன்னு பார்ப்பாங்க.
சரிங்க.
அணுனா எட்டு இருக்குதா அப்ப கன்ஃபார்ம் அது. அப்ப புரோட்டாங்கிறது ஒண்ணுதான். அது எத்தனை புரோட்டான்ஸ் வருதோ வேறு வடிவமா மாறுது. என்ன வடிவம்?
வெவ்வேறு வடிவம் எடுக்குதுங்க அது.
ஆமா, ஒண்ணு இல்ல. அந்த மூலத்துல என்னென்ன பொருள், ஒன்னு இருந்தா ஹைட்ரஜன், ரெண்டு இருந்தா ஹீலியம்.
ம்.
இந்த ஹைட்ரஜன் ஹீலியம் சூரியன். சூரியன் பாருங்க, அது ரெண்டே ரெண்டு தான். சூரியன்ல பாத்தீங்கன்னா ஹைட்ரஜன் இருக்கும், ஹீலியம் இருக்குது, ரெண்டு தான் அதுல இருக்கு. அது என்ன பண்ணுச்சுன்னா தன்னோட இன்னொரு அணுவும் சேர்த்திக்குது.
சரிங்க.
சேர்த்துறப்ப அந்த மூலக்கூறுல ஒன்னோட ரெண்டு சேர்த்துறப்ப அது ஹீலியம் மாதிரி பயங்கர வெப்பம் கொடுக்குது. இப்ப நாம என்ன பண்றோம், ஹைட்ரஜன் நாம தண்ணியே கையில் எடுத்துக்கிறோம்.
சரிங்க.
தண்ணி பாத்தீங்கன்னா தண்ணியில வந்து ரெண்டு மூலக்கூறு இருக்குது, ஹைட்ரஜன் ஆக்சிஜன். இதுதான் பள்ளிக்கூடத்துல பாடத்தை அஞ்சாவது வகுப்புலயே படிச்சாச்சு அதை. இது என்ன விஷயம்னு கேட்டீங்கன்னா, இந்த தண்ணி சிறையிட்டு தண்ணி நமக்கு தெரிஞ்சு போச்சு.
சரிங்க.
தண்ணிக்குள்ள எத்தனை ஒளிஞ்சிருக்குன்னு கேட்டீங்கன்னா, தண்ணிக்குள்ள ஒரு மூலக்கூறுல வந்து 0.7 வோல்ட் இருக்குது. இதை நான் ஏன் கண்டுபிடிச்சேன்னு கேட்டீங்கன்னா, இது எப்படி, இது தோராயம் தான், நான் சொல்றது உண்மையான கணக்கு கிடையாது, ஒரு தோராய கணக்கு. ஏன்னா வெவ்வேறு மெட்டல் வச்சு பாக்குறேன். ஒண்ணு செம்பு வச்சு பாக்குறேன், அலுமினியம் வச்சு பாக்குறேன், வெள்ளி கம்பி வச்சு பாக்குறேன். ஒவ்வொரு கம்பிக்கும் வித்தியாச வித்தியாசமா வோல்ட் கிடைக்குது. கடைசியில மலிவா எதுன்னு பார்த்தா இந்த கட்டு கம்பியுமே, இந்த ஜிங்க் கம்பி, கலாய்க்கு ஜிஐ கம்பியுமே, வேலி போடுற கம்பியுமே, அந்த சன்னக்கம் அந்த கம்பியுமே காப்பர் கம்பி, செம்பு கம்பி தான் இருக்கிறதுல மலிவா இருக்குது. நமக்கு மலிவா கிடைக்கணும் இல்ல?
கிடைக்குங்க.
ஆமா, இதுதான் மலிவு. அலுமினியம் மலிவு, செம்பு மலிவு, ஜிங்க் கம்பி மலிவு, இதுதான் இருக்குதே மலிவு. தங்க கம்பி வெள்ளி கம்பிக்கு நம்ம போக தேவையில்லை. அதெல்லாம் தங்க கம்பி வெள்ளி கம்பிக்குள்ள போக தேவையில்லை. அதுவும் மின்சாரத்தை நல்லா கடத்தும். அதனாலதான் பெரும்பாலும் சேட்டலைட், இந்த செயற்கைக்கோள் அனுப்புறாங்க இல்லையா, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா தங்க முலாம் பூசி, தங்க தேவையான தங்க முலாம் பூசியிருப்பாங்க. தங்க பிளேட் வச்சாருன்னா அந்த அழுக்கு இல்லாம ஒழுங்கா மின்சாரத்தை கடக்கும். அதெல்லாம் காஸ்ட்லி, புரியுதுங்களா? நாம அதெல்லாம் அறுவடைக்கு பயன்படாது. நம்ம வந்து எனர்ஜி எடுக்கணும். நமக்கு தேவை ஆற்றல் தேவை, வற்றாத ஆற்றல் தேவை. கடல் மாதிரி, கடல் எப்பவுமே வத்தாது, கடல் எப்பவுமே வத்தாது.
பத்தாதுங்க.
அது ஆவியா ஆரியா மாறினால் இப்ப தண்ணீர் சூடு வைக்கிறோம்னு வச்சுங்க, தண்ணி காணா போகுதுன்னு நினைக்கிறீங்க. தண்ணி காணா போகல, அது மேல போய் திருப்பி கீழே வருது, மேல போய்
மழையா வருதுங்க.
அதுதான். ஒரு நாளும் தண்ணீர் காணா போகாது. அது இது பூமியை விட்டு போகவே போகாது, பூமி விட்டு.
போகாதுங்க.
நினைச்சுக்கிறாங்க தண்ணி காலியா போச்சு, தண்ணியும் காலியாகல, ஒரு புடலங்காயும் காலியாகல. அது இருந்துட்டு தான் இருக்கு. அது சுழற்சியில இருந்துட்டு அது வட்டத்தில் அடிச்சுட்டே இருக்கு. வண்டி சக்கரம் மாதிரி கீழே போயிட்டு மேல போயிட்டு கீழே போயிட்டு மேல போயிட்டு. நீ நினைக்கிறீங்க ஓ மேல போயிடுச்சு வராது நினைக்கிறேன், அட முட்டால அடுத்த வினா அது கீழே வந்துடும். இதெல்லாம் விஞ்ஞானம்.
ஆனா ஏனுங்க ஐயா, சரியான காலகட்டத்துல பருவம் தப்பித்தான் மழை பெய்யுதுங்க. ஒரே நாள்ல பெய்யற மழை, ஒரு மாசத்துக்கு பெய்யற மழை ஒரே நாள்ல கொட்டி தீத்துட்டு போயிருதுங்க. அதானுங்க.
அதுதான். ஆமா, அதெல்லாம் மாறிடுது. அது எப்படின்னா 2000 ஆண்டுக்கு ஒருக்கா அது மாறிடுது. 2000 ஆண்டுகளுக்கு ஒருக்கா அப்படியே நகரு, அந்த பூமியினுடைய சாய் கோணம் மாறிட்டே போகும். 24,000 ஆண்டுகள் அப்படி அப்படி இப்படி போ அப்படி 24,000 ஆண்டு 12 புள்ளி, ஒரு புள்ளி ஒரு புள்ளி, இப்படி 12 புள்ளி இப்படி மாறுறப்ப நீங்க நினைக்கிறீங்க, நீங்க ஒரு காலத்துல இருப்பீங்க, நீங்க ஒரு 100 120 ஆண்டு இருப்பீங்க.
சரி.
இந்த 2000 ஆண்டுக்குள்ள ஏதோ ஒரு 120 ஆண்டுல இருப்பீங்க.
சரிங்க.
அப்ப மட்டும் நீங்க கணக்கு போடுறீங்க. ஆனால் அப்படி போக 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 2000 ஆண்டு தாண்டி போகும்போது வெவ்வேறு காலத்துக்கு மாறிட்டே போகு. அப்ப மார்கழி பெய்யறது அது மாறி போய் இப்ப கடைசியில ஜனவரியில பெய்ய, அப்ப இப்படி அந்த காலம் மாற மாற மழை பொழிவே மாறிடும். அது இது இப்ப நாம சொல்றதுல 2000 ஆண்டுக்கு முன்னாடி இருந்த திட்டங்கள் எல்லாமே. இப்ப உழவர்கள் வந்து அந்த கோலை வச்சு கண்டுபிடிக்கிறதெல்லாம் வந்து இதெல்லாம் பழைய அளவுகள். இப்ப சூரியன் மாற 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 கோள்கள் இந்த பூமி சாய்கோணமா மாறிடு. சூரியன் சாய்கோணம் மாறிடு. சாய்கோணம் மாறப்ப எல்லா திசையும் மாறும், பருவங்கள் மாறும். இதுதான் உண்மை. இந்த மாறிடுச்சுன்னா நீங்க மார்கழியில பெய்ய, இப்ப ஆடியில பெய்யறது ஏன் அது புரட்டாசிக்கு போயிடுறது. கடைசியில் பாரு, இன்னும் மீறி போனா ஒரு ரெண்டு ஒரு மழை பெஞ்சு நின்று போயிடும், அவ்வளவுதான்.
ஏனுங்க ஐயா, வானிலை அறிக்கை சொல்றாங்க. அது எப்படிங்க அது சரியா பொருந்துங்களா?
அது கிட்டத்தட்ட வந்து என்ன ஓரளவுக்கு தான் சரி, முழு அளவுல கரெக்ட் கிடையாது. எல்லாமே ஓரளவுக்கு தான். அதெல்லாம் கரெக்டா சொல்லவே முடியாது. மழை பேரு மகப்பேரு எவனான்னு சொல்ல முடியாது. அதெல்லாம் மாறிக்கிட்டே இருக்கு. டக்குன்னு இவன் சொல்றதை பாருங்க, நேற்று புயல் உருவாச்சுங்க டக்குன்னு மாறிடுதுங்கிறான். யாருக்கு தெரியும் அது என்ன?
ஆமாங்க.
ஆமா, இதுதான் வந்து அணு, அது வந்து கேஸா இருக்குது, கெமிஸ்ட்ரியா இருக்குது. உடனே உடனே மாறி டக்கு டக்கு டக்குன்னு அது மாறிடு. யார் மாத்துறாங்க என்ன மாத்துறாங்க கண்டே பிடிக்க முடியாது. அங்கிருந்து வருதுமா 6 கிலோமீட்டர் வருதுமா, திடீர்னு பார்த்தா 10 கிலோமீட்டர் போயிட்டே இருக்கும். அப்புறம் ஒரு பக்கம் டக்குன்னு நின்னுக்கு வேக நின்னுச்சுன்னு வச்சுக்கோங்க, அவ்வளவுதான், தீண்டே போச்சு. ஓடிடுதுன்னா பரவாயில்ல, பெஞ்சிட்டே போகும். ஒரு பக்கம் நின்னுச்சுன்னா அந்த ஊரு நாசம்.
சரி.
இப்படித்தான் இமயமலையில பெஞ்சு நாசம் பண்றது. அப்படி அப்படி அடிச்சு பாரு, கேரளாவில வயநாட்டை அடிச்சு அப்படியே காலி பண்ணிட்டு போயிடும். அது ஏன்னா இதெல்லாம் யாருமே கணிக்கவே முடியாது. அப்ப இதுல இருந்து தப்பிக்கணும்னா நாம 400 கிலோமீட்டர் உயரமா இருக்கு. நமக்கு தேவை மொத்தமா 400 கிலோமீட்டர் தான். தப்பிச்சு போறது வெறும் 400 கிலோமீட்டர்.
சரி.
2 மணி நேரத்துல, 5 மணி நேரத்துல, 8 மணி நேரத்துல, 10 மணி நேரத்துல ஒரு நாள்ல மேல போக வேண்டியது. இதுதான் நமக்கு இருக்க இடைவெளி. ஏன்னா அதுவும் வெற்றிடம் தான். அங்க காற்று இல்லாத பகுதி, 4 வகையான பாதிப்பு இருக்காது. நீர் பாதிப்பு இருக்காது, நெருப்பு பாதிப்பு இருக்காது, நிலத்தினுடைய பாதிப்பு இருக்காது, நெருப்பு எந்த பாதிப்பும் இல்லாத இடம் ஆகாயம் மட்டும்தான் அங்க இருக்கும். அங்க நோக்கி போறதுதான் கரெக்ட் நம்மளுக்கு. அதுக்கு தான் இந்த மலிவான மின்சாரத்தை நம்ம கண்டுபிடிச்சு கொடுக்கணும்.
இப்ப மின்சாரத்தை அதாவது அதாவது என்னன்னா அதாவது தீராத மின்சாரத்தை தீராத ஆற்றலை கண்டுபிடிச்சாச்சு. அதை நீ எப்படி அதிகமான பவர் உள்ளதா மாத்துறதுன்னு கண்டுபிடிக்கணும். அந்த சிறுதுளி பெருவெள்ளம், சிறுதுளி பெருவெள்ளம். முதல்ல சிறுதுளி கண்டுபிடிச்சிட்டோம். ஓ, சிறுதுளி வற்றாத இடத்துல இருந்து வற்றாத ஜீவநிதி, வற்றாத கடல், வற்றாத ஆற்றல். அப்ப இது குவாண்டம். இது முழுக்க முழுக்க இது வெற்றிட சக்தியில தான் என்னன்னு கேட்டீங்கன்னா ஜீரோல தான் வேலை செய்யுது. வெற்றிட சக்தி, வெற்றிடம் ஒண்ணு இருக்கு, வெட்ட வெளி, வெற்றிடம். அந்த வெற்றிட சக்தி தான் இது. இந்த தண்ணிக்குள்ள பாத்தீங்கன்னா தண்ணீர், அது பாத்தீங்கன்னா 99.9 விழுக்காடு காலி இடம் தாங்கிறான். அதுல மிச்ச புள்ளி ஒரு இடம் தான், புள்ளி 001 தான் ஆற்றல், மற்றது பூரா எம்டி ஸ்பேஸ். என்னது? வெட்ட வெளி, வெட்ட வெளி, வெட்ட வெளி, வெட்ட வெளிங்கிறது அதுதான்.
சரிங்க.
அது நம்ம உடம்புல பாத்தீங்கன்னா பேருக்கு தான் உருவம். இது மேல முட்டையோடு மாதிரி. இப்ப நான் பாக்குற ஓடு வந்து மேல முட்டையோடு மாதிரி. உள்ள பாத்தீங்கன்னா 99 விழுக்காடு ஒண்ணுமே இல்லை, வெற்றிட இடைவெளி தான் இருக்கிறது. என்னது? இடைவெளி.
சரிங்க.
இதே வெட்டவெளி. இதே விஞ்ஞானிகள் இப்ப வெட்டவெளிங்கிறானுங்க. அன்னைக்கு சித்தர்கள் உடம்பு வெட்ட வெளிங்கிறானுங்க. அப்ப இப்பதான் சொல்றானுங்க எல்லாம் வெட்ட வெளி தான், எல்லாம் வெட்ட வெளி தான், வெட்ட வெளி. அது வெட்ட வெளி தன்னை மெய்யென்று இருப்போருக்கு. அந்த வெட்ட வெளி தன்னை மெய்யென்று இருப்போருக்கு எங்க இருந்து தொடங்கினா பசி தாக்கத்தை கட்டுப்படுத்துறது தொடங்கணும். அங்கதான் வரணும். திருப்பி எங்க இருந்து வரணும்? வெட்ட வெளி அதை புரிஞ்சுக்கணும், பசி தாக்கத்தை கட்டுப்படுத்தணும். அதை முதல்ல சொல்லணும். எல்லாருமே பஜனை அடிக்கிறது விட்டு போட்டு பசி தாக்கத்தை கட்டுப்படுத்தி வாழ்ற ஒரு 100 பேராவது வரணுமே.
ஆமாங்க ஐயா, 100 பேர்னால் வரணுங்க. இது பொறுக்கி எடுத்த மாதிரி இந்தியா முழுக்க நீங்க தானே இருக்கீங்க உலகத்திலேயே இப்போதைக்கு.
ஆனா ஒரே ஆள் தானே கத்திக்கிட்டு இருக்கிற. ஏடே எல்லாம் ஏன்டா கதை விட்டுட்டு இருக்கிறீங்க? முதல்ல பசி தாக்கத்தை கட்டுப்படுத்துற வாங்குற, அப்பதான் அதே புரியும்.
ஆமாங்க, அதே புரியும்.
ஆமா, வெட்டவெளி வெட்டவெளின்னு சொல்லியிருக்கீங்க. வெட்டவெளி எப்பவே எழுதிட்டான். வெட்டவெளி என்ன மெய்யிட்டு இருப்போருக்கு பட்டயம் எதுக்கடி குதப்பா. அவனே சொல்லிட்டா ஜீரண நீர் நிறுத்தி பழகுடாங்கிறான். ஜீரண நீரை நிறுத்தி பழக, ஜீரண நீர் தேவையற்றது. ஒட்டுக்குடல் மாதிரி தேவை. நகம் எப்படி ஒரு குறிப்பிட்டதுக்கு அப்புறம் தேவை, அதே மாதிரி ஒட்டுக்குடலை போல ஜீரண நீரும் தேவையற்றது. அது 15 வயசுக்கு மேலே புரிந்து கொள்ள முடியும். திருப்பி திருப்பி 15 வயசுக்கு இப்ப எப்படி நீங்க உணவு இப்ப ஏன் இப்ப உணவு பழக்கத்தை குறைக்க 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 திடப்பொருளை குறைக்க ஏன் உயிர் போகல, ஆரோக்கியம் திரும்பி வருது? ஏன் ஆரோக்கியம் ஏன் வரணும்?
உணவு தேவையில்லாம
அப்ப தேவையில்லை.
உயிருக்கு அது தேவையில்லைங்க. உயிருக்கு அது தேவையில்லைங்க உணவு.
உயிருக்கு அது தேவையில்லை என்று யாருமே சொல்லலையே. உயிருக்கு திடப்பொருள் தேவை இல்லை என்று தைரியமா சொல்லணுமே.
ஆமாங்க. ஒருத்தருமே சொல்லீங்களே, எந்த மடாதிபதியும் சொல்லல, சாமியாரும் சொல்லல, அவங்களும் வாழ்ந்தும் காட்டல, சொல்லிட்டாலும் போல அதுவும் ஒண்ணும் செய்யலீங்க.
உணவில்லாமல் ஒண்ணும் இல்லையே. இவ்வளவு ஒரு அப்ப எவ்வளவு கத்த வேண்டியிருக்குது பாருங்களேன். சரி, இருக்கட்டும். உணவில்லாமல் வாழும் கலை தெளிவடிக்கிறவாரு. இந்த உணவில்லாமல் வாழும் கலை எந்த அளவுக்கு உணவை குறைத்துக் கொள்ள முடியும் என்று காட்டுகிறது. அது நீங்க தான் முடிவு பண்ணணும். எந்த அளவுக்கு உணவு குறைச்சிக்கிறது நீங்க தான். என்னது?
அதான் சரிங்க.
உணவில்லாமல் வாழும் கலை யோக முறை மனிதன் எந்த அளவுக்கு உணவை குறைக்க முடியும் என்பதை விளக்குகிறது. இதுக்கு மேல என்ன சொல்ல முடியும்? இந்த அளவுக்கு உணவு குறைச்சிக்கிறது என்ன கேட்டீங்கன்னா, அது அது அந்த சூழல். அது
சரிங்க.
அதுதான் நில்லுங்கிறது. அதுதான் இது இங்க திருப்பி எங்க வருது? இப்ப குவாண்டம் கம்ப்யூட்டர், குவாண்டம் கம்ப்யூட்டர் சொல்றான் பாருங்க. எந்த அளவுக்கு சிறுசா இருக்கிறதோ அந்த அளவுக்கு. அதுதான் உண்டி சுருங்கின் உபாயம். எந்த அளவுக்கு குறைத்து கொள்ள முடியுமோ, யார் முடிவெடுக்கிறது?
அவங்க அவங்க முடிவெடுத்துக்க வேண்டியதுதான்.
அவரவர்கள் முடிவெடுத்து. இதே நீ குறைச்சிக்கிட்டியா? நீ குறைச்சிக்கிட்டா உனக்கு நல்லது. நான் குறைக்கிற வழி சொல்லியாச்சு. குறைக்கிற வழியே
சொல்லி கொடுத்தாச்சுங்க.
ஆமாதான். அப்புறம் எந்த அளவுக்கு குறைச்சிக்கிட்டியோ அந்த அளவுக்கு குறைச்சிக்க வேண்டியதுதான். சரி சரி. நாம் மட்டும் எவ்வளவு முன்னேறினாலும் அது தற்காலிகம் தான். ஆனால் நாம என்னதான் முன்னேறினாலும் அது தற்காலிகம் தான். ஒரு 10 100 பேர் சேர்ந்து முயற்சி பண்ணாதான் ஓரளவுக்கு ஏதாவது நடக்கும். ஒரே ஆள் என்ன இப்படி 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 இருந்து என்ன ரெண்டு பேர் தட்டாத்தான் சத்தம் கேட்கும். அட்லீஸ்ட் ரெண்டு ரெண்டு விரலாவது சேரணும். ரெண்டு கை சேரணும் அல்லது ரெண்டு விரலாவது சேரணும்.
சேரணும்.
அப்பதான் அது நடக்கும். இல்லாட்டினா அது நடக்காது. சரியா? மீண்டும் பேசிப்போம். நன்றி.